பூனைக்கு மாப்பிள்ளை. ராஜா விஜய்க்கு ஒரே ஒரு மகள் இருந்தாள், இளவரசி சந்திரா. அவள் மிகவும் அழகாக இருந்தாள். ஆனால் ஒரே பிள்ளையாக இருந்ததால் அவள் மிகவும் செல்லமாக கெட்டுப் போயிருந்தாள். అయినప్పటికీ ఆమె అందం మరియు ఒక శక్తివంతమైన పాలకుని కుమార్తె కావడం వల్ల ఆమెను వివాహం చేసుకోవడానికి చాలామంది వరులు వచ్చారు. எல்லா வரன்களிலும் பத்மாபூர் ராஜ்யத்தின் வருங்கால ஆட்சியாளரான இளவரசர் ஜெயந்த் மிகவும் சிறந்து விளங்கினார். அவரது அழகான தோற்றத்தைத் தவிர அவர் ஏற்கனவே ஒரு திறமையான ராஜதந்திரியாக தன்னை நிரூபித்திருந்தார். இளவரசி சந்திரா நிச்சயமாக இளவரசர் ஜெயந்த் மீது மிகவும் பிரியமாக இருந்தாள். மேலும் ராஜா விஜய் அந்த வருடமே திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்காக இளவரசர் ஜெயந்தை ஏற்றுக்கொள்ளும்படி இளவரசியிடம் பலமுறை கெஞ்சினார். ஆனால் ஐயோ, ஒரு சிக்கல் இருந்தது. அந்த சிக்கல் இளவரசி சந்திராவின் செல்லப்பூனைதான். அது ஒரு மகிழ்ச்சியான பெண் பூனை. அது தன் நாட்களை கிரீம் நக்கிக் கொண்டும் வெல்வெட் மெத்தையில் சாய்ந்து கொண்டும் கழிப்பதாக தோன்றியது. இளவரசி தனது செல்ல பூனையின் மீது மிகவும் பிரியமாக இருந்தாள். ஆனால் தனது பூனைக்கு திருமணமாகும் வரை யாரையும் திருமணம் செய்து கொள்ள அவள் முற்றிலும் மறுத்துவிட்டாள். பூனையின் விஷயத்தில் தனது மகளின் கெட்டுப்போன மனப்பான்மையால் ராஜா விஜய் பொறுமையை இழக்க நேரிட்டது. ஆனால் இளவரசி எவ்வளவு அழகாக இருந்தாளோ அவ்வளவு பிடிவாதமாகவும் இருந்தாள். இந்த முட்டாள்தனம் முடிவுக்கு வரவேண்டுமென்று ராஜா முடிவு செய்தார். எனவே அவர் இளவரசியை அழைத்து, என் குழந்தையே, உன் நிச்சயதார்த்தம் அறிவிக்கப்பட்டவுடன் உன் செல்ல பூனைக்கு ஒரு துணையை கண்டுபிடிப்பதில் சிறிதும் சிரமம் இருக்காது என்றார். என் பூனை எந்த சாதாரண பூனையையும் திருமணம் செய்து கொள்ளப் போவதில்லை என்று இளவரசி தன் காலை தட்டி பதிலளித்தாள். என் செல்ல பூனை பார்த்தவுடன் ஏற்றுக்கொள்ளும் ஒரு பூனையை எனக்கு கொண்டு வரும் மனிதரை நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று அறிவிக்கப்படட்டும். இளவரசியின் மனதை மாற்ற தன்னால் எதுவும் செய்ய முடியாது என்று ராஜா முடிவு செய்தார். எனவே அவர் தனது முதலமைச்சரை அழைத்து சிக்கலை விளக்கி இளவரசர் ஜெயந்திற்கு சிறிதும் மனக்கசப்பு ஏற்படாதவாறு ஒரு தீர்வை கண்டுபிடிக்க வேண்டும் என்று அமைச்சரிடம் கூறினார். முதலமைச்சர் சிறிது நேரம் யோசித்துவிட்டு பின்னர் புன்னகைத்தார். மகாராஜா, இது தீர்க்க ஒரு எளிய சிக்கல். நான் கேட்பதெல்லாம் நீங்கள் உடனடியாக இளவரசர் ஜெயந்தை உங்களை பார்க்க அழைக்க வேண்டும். அன்று மாலை தலைநகரம் முழுவதும் ஒரு பிரகடனம் வாசிக்கப்பட்டது. இளவரசி சந்திரா தனது பெண் பூனைக்கு பொருத்தமான மாப்பிள்ளையை கண்டுபிடிக்கும் எந்தவொரு இளைஞனையும் திருமணம் செய்து கொள்ள மகிழ்ச்சியடைவாள் என்று அறிவித்தது. ஒவ்வொரு இளைஞனும் ஒரு ஆண் பூனையை கொண்டு வருவதன் மூலம் ஒரு உண்மையான இளவரசியை மணக்க இது ஒரு பொன்னான வாய்ப்பு என்று நினைத்தான். பூனை இல்லாதவர்கள் கண்ட முதல் பூனையை திருடினார்கள். மறுநாள் காலை அரண்மனை வாயில்கள் வழியாக உற்சாகமான இளைஞர்களின் நீண்ட வரிசை வந்தது. ஒவ்வொருவரும் ஒரு பூனையைச் சுமந்து வந்தனர்.
கருப்பு பூனைகள், சாம்பல் நிற பூனைகள், வெள்ளை பூனைகள் மற்றும் இஞ்சி நிற பூனைகள் இருந்தன. சில குண்டாகவும் சில ஒல்லியாகவும் இருந்தன. ஆனால் அவற்றின் மியாவ் சத்தத்தை மைல் கணக்கில் கேட்க முடிந்தது. எல்லா இளைஞர்களும் பெரிய மண்டபத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு சிற்றுண்டி வழங்கப்பட்டது. பின்னர் முதலமைச்சர் உள்ளே வந்து கவனத்தை ஈர்க்க கைதட்டி அறிவித்தார். உங்கள் அனைவரையும் அரண்மனைக்கு வரவேற்கிறேன். இன்னும் சில நிமிடங்களில் இளவரசியின் பூனைக்கு உங்கள் பூனைகளில் ஒன்று பொருத்தமானதா என்று ராஜா ஆய்வு செய்வார். இப்போது பிரகடனத்தில் சொல்லத் தவறிய ஒரு விஷயத்தைச் சொல்ல நான் பயப்படுகிறேன். பொருத்தமற்ற பூனையை கொண்டு வந்த ஒவ்வொருவருக்கும் அரண்மனை முற்றத்தில் தலை துண்டிக்கப்படும். இந்த அச்சுறுத்தும் வார்த்தைகளை கேட்டதும் ஒவ்வொரு இளைஞனும் தன் பூனையை விரைவாக தூக்கிக் கொண்டு கால்கள் எவ்வளவு வேகமாகச் செல்ல முடியுமோ அவ்வளவு வேகமாக அரண்மனையை விட்டு ஓடினான். முதலமைச்சர் இளவரசியிடம் சென்றார். இளவரசி, அரண்மனைக்கு கொண்டுவரப்பட்ட பூனைகள் அனைத்தும் மிகவும் பொருத்தமற்றவை. ஆனால் கவலைப்பட வேண்டாம். என் ஆட்கள் பொருத்தமான மாப்பிள்ளையை தேடி ராஜ்யம் முழுவதும் தேடுகிறார்கள். சில நாட்களுக்குப் பிறகு இளவரசர் ஜெயந்த் அரண்மனைக்கு வந்து இளவரசியை பார்க்க கேட்டார். இதற்கிடையில் தந்திரமான முதலமைச்சர் ஒரு அழகான ஆண் பூனையை கண்டுபிடித்து அதை தன் அறைகளில் ரகசியமாக வைத்திருந்தார். வேலையாட்கள் மணிநேரம் செலவழித்து இந்த பூனையை அலங்கரித்து அது கொழுத்து அமைதியாகும் வரை சுவையான துண்டுகளை ஊட்டி வளர்த்தனர். ஆனால் பூனையை இளவரசியிடம் கொண்டு செல்வதற்கு முன் முதலமைச்சர் அதன் ரோமங்களில் செழிப்பான பால் கிரீமை தடவினார். இளவரசர் ஜெயந்த் இளவரசியை பார்ப்பதற்குச் சற்று முன்பு முதலமைச்சர் பட்டுமெத்தையில் ஆண் பூனையை சுமந்து செல்லும் ஒரு காலாட்படை வீரனை பின்தொடர்ந்து இளவரசியின் அறைக்குள் நுழைந்தார். ஆண் பூனை அறைக்குள் நுழைந்தவுடன் இளவரசியின் பூனை கிரீமின் வாசனையை உணர்ந்து உருமிக்கொண்டே அது விரைவில் ஆண் பூனையின் ரோமங்களை நக்க ஆரம்பித்தது. இளவரசி மிகுந்த மகிழ்ச்சியில் கைதட்டி, கடைசியாக என் பூனைக்கு ஒரு கணவன் கிடைத்துவிட்டான் என்று அழுதாள். இளவரசி இரண்டு பூனைகளைப் பற்றியும் கவலைப்பட்டுக் கொண்டிருந்தபோது மாப்பிள்ளை பூனையின் கதை சொல்லப்பட்ட இளவரசர் ஜெயந்த் அறிவிக்கப்பட்டார். இளவரசர் நுழைந்ததும் முதலமைச்சர் இளவரசியிடம் திரும்பினார். இளவரசி, உங்கள் பூனையின் கணவனை கண்டுபிடித்ததற்கு இளவரசர் ஜெயந்தான் காரணம் என்பதை நான் உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும். மறுநாள் இளவரசி சந்திராவுக்கும் இளவரசர் ஜெயந்துக்கும் நிச்சயதார்த்தம் அறிவிக்கப்பட்டது. கதையின் நீதி: பிடிவாதம் சிக்கலை ஏற்படுத்துகிறது, ஆனால் புத்திசாலித்தனமான சிந்தனை எந்தவொரு சிக்கலையும் தீர்க்கும்.